Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா மேடவாக்கத்தில் பள்ளிக்கரணையில் வந்து Jayachandran Textiles இருக்குது. ஸோ அங்கே aadi Offer போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அது பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போனேன். மேடவாக்கத்தில் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அவங்க வீட்டு பக்கத்தில் தான் Jayachandran Textiles இருக்குது. ஸோ அதுக்காக போயிருந்தேன். பார்த்தா சண்டே மார்னிங் தான் போனேன். நான் நான் சீக்கிரமாக போயிட்டேன். ஒரு டென் ஓ கிளாக் எல்லாம் போயிட்டேன். பார்த்தா அப்போ தான் என்ட்ரன்ஸில் வந்து நம்ம டெட்டி இவங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க நீங்கள் இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்கன்னு. சரி, ஸோ எல்லாரையும் சேர்த்து வச்சு அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாரா, சரி அவர் கூட சேர்ந்து நானும் ஒரு வீடியோ பிடிச்சேன். அவங்க எல்லாரையும் மோட்டு பட்லு, டெடி, மிக்கி மவுஸ் எல்லாருமே இருக்கிறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்கள வந்து அப்படியே க்யூட்டாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. செம்ம அழகாக இருந்தாங்க எல்லாருமே பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா அவங்கள எல்லாரையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அங்கங்கே நிற்க வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் அவங்களோட பிளேஸில் போய் நின்றுட்டாங்க. ஸோ அவங்க ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்களெல்லாம் ஹாய் பண்ணி டான்ஸ் ஆடி செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் ஜெயச்சந்திராவோட என்ட்ரன்ஸு. ஃபுல்லாக டான்ஸ் ஆடி வர்ற குட்டீஸை எல்லாம் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது நியூவாக அங்கே கோல்டு பேலஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே கோல்டு கலரில் வச்சுட்டு ஒரு சேர் வச்சு வரவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே சாரி செக்ஷனுக்கு வந்தேன். கீழே தான் சாரி செக்ஷன் வச்சுருக்காங்க. அங்கே என்ட்ரன்ஸ்லேயே தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் காட்டன் சாரீஸ் மாதிரி இருந்தது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு சாரீஸு. அதுக்கு பக்கத்தில் இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃபைவ் ஃபோர்ட்டிக்கு வந்து ரெண்டு சாரீஸ். இதெல்லாமே வந்து நீங்கள் அங்கே பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த ஜெயச்சந்திராவில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேடவாக்கத்தில் தான் இது இருக்குது. மேடவாக்கத்தில் அந்த பிரிட்ஜ் ஏறிட்டோன்னா ஜெயச்சந்திரா பக்கத்தில் தான் அது வந்து அந்த எண்ட் ஆகும் அந்த பிரிட்ஜு. அங்கேயே இருக்குது ஜெயச்சந்திரா. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து ஃபைவ் ஃபோர்ட்டிக்கு டூ சாரீஸ். அதோட டிசைனர் ப்ளவுஸ் எல்லாம் இருந்தது. அதில் பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது சாரீஸு. ஜிமிக்கி கம்மல் சாரீ கூட இருந்தது. நான் கூட அங்கே போனோடனே இதில் ரெண்டு சாரீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதோ இந்த எல்லோ கலர் சாரீ கையில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது இதில் இதுதான் நான் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் டார்க்கு க்ரீன் கலர் சாரீ ஒன்று எடுத்தேன். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து அதோட ஒரிஜினல் ப்ரைஸே அதுதான் ஃபோர் நைன்டி எயிட். அது டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேம் ப்ரைஸுன்னு சொன்னாங்க. இந்த சாரீஸும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு டூ சாரீஸுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இதில் எல்லாமே மிக்சடாகி இருக்குதுன்னு சொன்னாங்க. இது ஃபைவ் எயிட்டிக்கு டூ சாரீஸ். இதுவும் அந்த நல்லா இருந்தது. அது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங். அது ப்ரௌன் கலர். அது ச தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ரெண்டு சாரீஸ். இது வந்து ஃபைவ் எயிட்டிக்கு ரெண்டு சாரீஸ். ஸோ இது வந்து பூனம் சாரீஸு, டிசைனர் சாரீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. டிசைனர் சாரீஸும் ஒன் ப்ளஸ் ஒன் தான். ஃபைவ் எயிட்டிக்கு ரெண்டு சாரீஸு. நீங்கள் இப்போ பார்க்குற டிசைனர் சாரீஸ் எல்லாமே வந்து ஃபைவ் எயிட்டிக்கு ரெண்டு சாரீஸ் போட்டிருந்தாங்க. இது சிக்ஸ் ஃபோர்ட்டிக்கு ரெண்டு சாரீ. ஃபைவ் எயிட்டிக்கு ரெண்டு சாரியும் சிக்ஸ் ஃபோர்ட்டிக்கு ரெண்டு சாரியும் போட்டிருந்தாங்க ஒன் ப்ளஸ் ஒன்று. இந்த சாரீஸுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அங்கே வைலட் கலரில் அந்த சாரீ காமிக்கிறாங்க பாருங்கள். அது வந்து இப்போ நியூவாக வந்ததுன்னு சொன்னாங்க. அது வந்து ஒன் ப்ளஸ் ஒன் கிடையாது. அது அதில் இருக்கிற ப்ரைஸு டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கேன். ஒரு சாரியோட ப்ரைஸ் தான் அது. அந்த சாரீஸ் மட்டும் ஒரே ப்ரைஸ் தான். அவங்க அதை விரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். அது டிசைனர் சாரீ நல்லா நீங்கள் ரிசப்ஷனு அந்த மாதிரி மேரேஜ் இதுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் அது சூப்பராக இருக்கும். அதோட ரேட் வந்து ஃபைவ் எயிட்டி சம்திங் சொன்னாங்க. எல்லா மாடல்லையும் டிசைனர் சாரீஸ் இருந்தது.
ஸோ சாரி செக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கீழே தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் போனால் கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஒன் ப்ளஸ் ஒன் தான். டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு ரெண்டு சாரீஸ் போட்டிருந்தாங்க. இது பட்டு சாரீ செக்ஷனில் எடுத்தது. இது நார்மலாக நீங்கள் போனீங்கன்னா இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து two thousand eight fifty. Aadi ஆஃபரில் வந்து ஒன் பை ஒன் போட்டிருக்காங்க. சாரி, ஒன் பை டூ ஃப்ரீங்க. இது ஒரு சாரி எடுத்தால் ரெண்டு சாரி ஃப்ரீ. இதுலேயுமே சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இதுவும் கீழே தான் இருக்குது. ஸோ டோட்டல் சாரீ செக்ஷன் அவங்க ஃபுல்லாகவே கீழே தான் வச்சுருக்காங்க. நியூவாக கோல்டு பேலஸ் வந்திருக்குன்னு சொன்னாலே அதுவுமே கீழே தான் இருக்குது. பக்கத்துலேயே வந்து டாப்ஸும் போட்டிருந்தாங்க. நீங்கள் லிஃப்ட்டில் மேலே போனீங்கன்னா அங்கே தான் வந்து குழந்தைங்களது போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். ஸோ நான் மேலே வீடியோ வந்து எடுத்திருக்கேன், ஆனால் வந்து பார்ட் டூவாக தான் போடுறேன். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக போய் அங்கே பார்த்தேன்னா ஆஃபரில் ஜாக்கெட்ஸ் போட்டிருந்தாங்க. அதையும் சும்மா என்ன இருக்குன்னு அது மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். குழந்தைங்கள ட்ரெஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது வந்து வந்து எயிட் நைன்டி எயிட்டுக்கு டூ சாரீஸ். இந்த ஆஃபரும் நல்லா இருந்தது. Five eighty five forty eight ninety eight எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது. இதெல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன் தான். அது இல்லாமல் five percent off, seven percent off அந்த மாதிரி ரேஞ்சில் கூட சாரீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ டிஸ்கவுண்டில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் அடிக்கடி போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த இடம் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்தது. இப்போ தான் இதை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.